அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அபூ சயீதினில் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ரிவாயத்திலே, இய்யாக்கும் வல் ஜுலூஸ பித்துருகாத், பாதைகளின் ஓரங்களிலே உட்கார்ந்து கொண்டிருப்பதை நான் உங்களுக்கு கடுமையாக எச்சரிக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லினார்கள். இப்ப வீதி ஓரங்கள்ல நாம் உட்கார்ந்து இருக்கிறது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. இப்ப சஹாபாக்கள் திருப்பி கேட்கிறாங்க, மாலனா புத்து மின் மஜாலிசினா நதஹத்தது ஃபீஹா, நாங்க அந்த வீதியில அவசியம் இருந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் என்ன செய்யட்டும் யார சொல்லலாம் அப்படி என்று கேட்கிறாங்க. வேற வழி இல்லை, அந்த பாதையில தான் பேச வேண்டி இருக்குது, அப்படி என்றால் நாங்கள் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அபைத்தும் இல்லல் மஜ்லிஸ், அங்க உட்காரத்தான் வேணும் என்று நீங்கள் சொன்னால் ஃபஅத்து தரீக ஹக்கஹு, பாதையின் ஒழுங்குகளை, பாதையினுடைய கடமைகளை எல்லாம் நிறைவேற்றி விட்டு உட்காருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. காலு வமா ஹக்குஹு, சஹாபாக்கள் கேட்டார்கள், பாதைக்குரிய அந்த கடமைகள் என்ன, நாங்க பாதையில உட்கார்றதா இருந்தா நாங்க என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஒன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கல்லுல் கப்புல் பஸர், பார்வையை தாழ்த்த வேண்டும். வகஃபுல் அதா, அடுத்தவர்களுக்கு நோவினை தரக்கூடியவைகளை போடக்கூடாது, தடுத்து விட வேண்டும். வரத்து சலாம், வரக்கூடியவர்கள் சலாம் சொல்வார்கள், அதுக்கு சளைக்காமல் பதில் சொல்ல வேண்டும். வல் அம்ரு பில் மஅரூஃப், நன்மை ஏவ வேண்டும். வன்னஹி அனில் முன்கர், தீமையை தடுக்க வேண்டும் என்ற விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சொல்லி காட்டுகிறார்கள். அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையில குல் லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம், நபியே நீங்கள் மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், அவர்களுடைய பார்வையை அவர்கள் தாழ்த்திக் கொள்ளட்டும். வஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்களுடைய கற்பை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும். ஸாலிக அஸ்கா லஹும், அதுவே அவர்களுக்கு பரிசுத்தமானவை. இன்னல்லாஹ ஹபீருன் பிமா யஸ்னஊன், நிச்சயமாக அவர்கள் செய்யக்கூடியவற்றை அல்லாஹ் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். வகுல் லில் முஃமினாத், நபியே மூமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யக்துல்ன மின் அப்சாரிஹின்ன, அந்த பெண்களும் அவர்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும். வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, அவர்களுடைய கற்பையும் அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும். வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா, அவர்கள் தானாக வெளியே தெரியக்கூடிய அலங்காரம் தவிர்ந்த ஏனைய அலங்காரங்களை எல்லாம் அவர்கள் மறைத்துக் கொள்ளட்டும். வல் யத்ரிப்ன அலா ஜுயூபிஹின்ன, அவர்கள் தலையில் போடக்கூடிய முக்காட்டை அவர்களுடைய நெஞ்சையும் மறைத்துக் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு, வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா லிபுஊலத்திஹின்ன, அவர்களுடைய அலங்காரங்களை அவர்களுடைய கணவன்மார்களுக்கு மட்டும் அவர்கள் வெளிப்படுத்தட்டும். அவ் ஆபாஇஹின்ன, அல்லது அவர்களுடைய பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்கு என்று பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் அவர்களுடைய அலங்காரம் தெரியட்டும், மற்றதெல்லாம் அவர்கள் மறைத்துக் கொள்ளட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லி காட்டுறதை நாங்க பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இப்ப பாதையில உட்கார்ந்து நம்ம பேசிக்கொண்டிருக்கிறது, சந்தியோரங்கள்ல கடை தெருக்கள்ல உட்கார்ந்து இருக்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பாத தடுக்கக்கூடிய ஒரு விடயம். அதே நேரத்துல வேற வழி இல்ல, உட்காரம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் பாதையில நிற்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சிடணுங்கிறாங்க. உட்காரதா இருந்தாலும் சரி, பாதையில நீங்க போக்குவரத்து பண்றதா இருந்தாலும் சரி, பாதைக்குரிய ஹக்குகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிறாங்க. அந்த ஹக்கு என்னன்னா பார்வையை தாழ்த்தணுங்கிறாங்க. பார்வையை தாழ்த்தணும். அப்போ முதல்ல பாதையில நம்ம பெண்கள் போவாங்க, மற்றவர்கள் கணவன் மனைவி போவாங்க. போகக்கூடிய நாம வெளுத்து வெளுத்து பார்க்கிறது, கிண்டல் அடிக்கிறது, நையாண்டி பண்றது, ஓவர்டேக் பண்றது, இதெல்லாம் பாதையில செய்யக்கூடியவர்களுடைய வேலை இல்லைங்கிறத நாங்க பார்த்து கொள்ளணும். அப்ப இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயம், போகக்கூடியவங்க இன்னொருவர் பார்க்கிற அளவுக்கு போகக்கூடாது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. பள்ளிக்கு போகக்கூடிய பெண்கள் மனம் பூசி அடுத்தவர்களை திரும்பி பார்க்குமாறு போறாங்கதா இருந்தா அது விபச்சாரிக்கு சமனுங்கிறாங்க. இது சாதாரணமா சந்தைக்கு போறதோ அல்லது வேற வேற இடத்துக்கு போறதையோ சொல்லல, பள்ளிக்கு போறதையும் சொல்றாங்க. அப்ப பெண்கள் பள்ளிக்கு போவாங்க. அந்த காலத்துல பெண்கள் பள்ளி வாசலுக்கு போவாங்க. அப்ப பள்ளிக்கு நீங்க போகும்போது அடுத்தவங்க திரும்பி பார்க்கிற அளவுக்கு மனம் பூசிட்டு போகக்கூடாது. இன்னும் மணக்குது அப்படின்னு இன்னொருத்தன் திரும்பி பார்க்கறான் அப்படின்னு சொன்னா நீ விபச்சாரிக்கு சமன் அப்படிங்கிறாங்க. போகக்கூடியவங்களும் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஸ்கூல்ல டியூஷன் முடிச்சு பெண்கள் போகும்போது லைசனே இல்லாத, லைசன் எடுக்க வசதி வராத அந்த பொடியன்கள் எல்லாம் அந்த ஓவர்டேக் பண்றதும், அவங்களை குறுக்கு மறுக்க போறதும், அப்படியே ஒரு யூட்டன் போட்டுட்டு திரும்ப வாடுறதும், அப்படியே பக்கத்துல போறதும், அவங்க ராஜ்யம் நடந்துகிட்டே இருக்குது. அந்த தெருவுல போகக்கூடிய அங்கிள்மார்களும் பாப்பாமார்களும் பேசாம போயிட்டே இருக்கிறாங்க. நமக்கு என்ன, நம்முடைய பிள்ளை இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் முதல் பெரிய ஒரு தப்பா இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் ரஆ மின்குமுல் முன்கர ஃபல்யுகையிர்ஹு பியதிஹின்றாங்க. உங்களை யாரு பாவத்தை கண்ணால பாக்குறாங்களோ கையால தடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. நீங்க கண்டா தடுத்துடுங்க, உங்களுக்கு முடியாம இல்ல, முடியும். கையில எஸ்த கை முடியல அப்படின்னு சொன்னா நாவால சொல்லுங்க, என்னப்பா என்ன என்ன செய்யற வேலைன்னு சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிடிச்சிடணும், பிடிச்சு பைக்கையே எடுத்துட்டு வாப்பா வர சொல்லு, அப்ப மூணு பேர் சைக்கிள் போறோம், நாலு பேர் சைக்கிள் போறோம், எத்தனை ஆக்சிடென்ட், எத்தனை பேர் மவுத்தா போயிட்டாங்க. அப்ப ஹெல்மெட் இல்ல, ஹம்பிங்ல போய் விழுகிறது, ரோட்ல நிக்கிற பிள்ளைகளுக்கு அடிக்கிறது. ஒரு பைக்கை வேண்டி என்ன செய்யறாங்கன்னா அதுல எத்தனை ஸ்பீடு இருக்குதுன்னு பாக்குறாங்க. அந்த ரோடு எவ்வளவு ரஷான ரோடு, அது உள் ரோடா மக்கள் போற ரோடாங்கிறதையெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப ஓடி பாக்குறாங்க. ஓடிட்டு போகலே ஸ்டாண்ட ஸ்டாண்ட வந்து அப்படியே பண்ணிச்சு, அதுல நெருப்பு பொறி பறக்க வச்சு அதுல வந்து மக்கள் எல்லாம் திரும்பி அந்த கட்டளமை பருவம் அப்படித்தான். இந்த கட்டளமை பருவங்கிறது இல்லையா, மற்றவர்கள் என்னை திரும்பி பார்க்க வேணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணும்னாலும் செஞ்சுட்டு போறான். இப்ப முடியாட்டுறாங்க பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கஸ்ன்றாங்க. கஸ்ர முறையில் முடி வெட்டுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் அப்படிங்கிற. கஸ்ர முறை என்றால் என்ன? ஒரு ஓரத்தை அப்படியே வலிச்சிட்டு மற்ற இடத்துல முடிய வைக்கிறது தான் கஸ்ர முறை. அது யூதர்களுடைய கலாச்சாரம். இன்னைக்கு பெரியவங்க சின்னவங்க முடிய வெட்டுக்கிறாங்க, அப்படியே ஒரு பக்கத்தை அப்படியே நோட்ல போட்டு ரெண்டுல போட்டு ஒன்றுல போட்டு வெட்டிட்டு மேலுக்கு இப்ப முடிய வச்சுக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு காசாவோட மக்கள் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காசாவோட மக்கள் அழிகிறாங்க. யாரு காரணம்? இஸ்ரேல் காரணம். அந்த இஸ்ரேல் யாரு? யூதன். யூதன் இந்த காசா மக்கள் அழிக்கிறாங்கிறதுக்காக யூதனுக்கு எதிராக நம்ம என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். யூதர்களுடைய கொடிக்கு நெருப்பு வைக்கிற மாதிரியும், காசாவுடைய கொடியை நம்முடைய ஸ்டேட்டஸ்ல போடுற மாதிரியும், யூதர்களுடைய பொருளை வாங்கக்கூடாதுங்கிற மாதிரியும் நம்ம எல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்யறோம். எப்படி யூதனை எதுக்கலாம் அப்படி யூதனை எதுக்கலாம். ஆனா தலையில வச்சுக்கிற முடி அவன் கலாச்சாரம், காலை உடுத்திக்கிற உடுப்பு கரண்டை கால் இருக்குது அவன் கலாச்சாரம். அவனை நம்ம உடம்புக்குள்ளேயே வச்சுக்கிட்டு யூதனை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இப்படி முடிய வெட்டிட்டு போனா பார்த்தாலே அசிங்கம் தெரியுது. ரொம்ப அசிங்கம், கேவலமான ஒரு ஸ்டைல் அது. அசிங்கம், அது அழகே இல்லை, நல்லா தெரியுது. ஆனா அடுத்தவங்க என்ன பாக்குறாங்கிறது மட்டும்தான் அழகோ அழகு இல்லையோ எல்லாரும் என்ன திரும்பி பார்ப்பாங்க. நான் ஒரு மாதிரியா போனதா எல்லாரும் பார்ப்பாங்க. பைக்கில் எப்படி உட்கார்ந்து போவான், மாறி உட்கார்ந்து லேடிஸ் இருக்கிற மாதிரி இருந்துட்டு போவான், அல்லது முதுகுல முதுகுல வச்சுட்டு பின்பக்கத்தை பார்த்து போவான். ஏன் போவான்? நாலு பேர் என்ன பார்க்கணும், அதான் அந்த கட்டுரைமை பருவம். அப்ப இவன் மூணு பேர் சேர்ந்து சைக்கிள்ல போறான், ஸ்லீப் ஆனா அவன் உயிரும் போகுது, எதுக்கு வாரவனுடைய உயிரும் என்ன செய்யுது போகுது. அப்ப பாவத்தை கண்டா தடுக்கணும். அடுத்தவங்க திரும்பி பார்க்கிற அளவுக்கும் அடுத்தவங்களை குழப்புற அளவுக்கும் பாதைசாரிகள் போகக்கூடாது ஒரு விடயம். அப்படியே அவங்க போனாலும் பார்வையை தாழ்த்தணும் இன்னொரு விடயம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, பார்வையை தாழ்த்துங்க, உங்க கற்பை பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த பாதை ஒழுங்கிலேயே இப்படியாக இருந்தால் மதம் என்ற பெயரில் கடற்கரை பள்ளி போன்ற இடங்களை எல்லாம் எப்படி ஒன்று கூட நடந்துகிட்டு இருக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆண் பெண் கலப்புகள் அப்படியே ஒன்று கூடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய தவிர்க்க வேண்டிய தடுக்க வேண்டிய ஒரு விடயமாக இந்த விடயம் இருக்குது அப்படிங்கிறத நாங்க பார்க்கலாம். அப்ப பார்வையை தாழ்த்துற மாதிரியும் நம்ம இருக்கணும். இன்னைக்கு வந்து பிரைவேட் பஸ்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நடிகைகளுடைய படத்தை புகைப்படத்தை அவங்களுடைய போட்டோக்களை அப்படியே பிரிண்ட் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சில வந்து அவ அதையே பார்த்துக்கிட்டு போய் பைக் என்ன வாகனத்தை விட்டுட்டு போறான்.
அதையும் பார்த்துக்கிட்டு ஓவர்டேக் பண்ணாம போறோம். அப்ப இப்படியான ஒரு விஷயம் நமக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ரோட்ல போகும்போது நம்ம மனைவியை கூட்டிட்டு போறோம், அப்ப அவன் சரியா உடுத்துக்கிட்டு இருக்கிறாவா அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கவனிக்கணும். மனமூசி அடுத்தவனை திரும்பி பார்க்க வச்சால அது விபச்சாரிக்கு சமன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு அவங்க உடுத்துட்டு போற உடுப்பை பார்த்தா அது உடுப்பு மாதிரியும் இருக்குது, உடுப்பு இல்ல மாதிரியும் இருக்குது, இறுக்கமான உடுப்புகளா இருக்குது. சில வாகனங்கள் சில ஓவர்டேக் பண்ண வாய்ப்பு இருந்தாலும் ஓவர்டேக் பண்ண மாட்டேங்களாம், பின்னாடியே பார்த்துக்கிட்டு போயிடலாம், இத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி சிலர் வந்து மனைவியை ஏத்திக்கிட்டு போறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு தப்பான ஒரு விடயம். பார்வையை தாழ்த்தணும், பார்வையை தாழ்த்துறதுக்கான வாய்ப்பையும் நம்ம ஏற்படுத்தாம இருக்கணும் அப்படிங்கிறது அந்த ஹதீஸ்ல நம்ம தெளிவாக எடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அடுத்தது என்ன சொல்றாங்க, கஃபுல் அதா. கஃபுல் அதா என்றால் என்ன, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடியது பாதையில இருக்குமா இருந்தா அதை தடுத்துடணும். நம்ம நிக்கிற இடத்துல ஒரு கல்லு கிடக்கு, அதை எடுத்து விட்டுறணும். யாருக்காவது டிஸ்டர்ப் ஆகிருக்கும், அதை அதை செய்யக்கூடாது. இப்ப பாதையில நீங்க நிக்கிற நீங்க நிக்கிறதா வாகனத்துக்கு டிஸ்டர்ப் அப்படின்னு சொன்னா அந்த இடத்தை விட்டு ஒதுங்கிறோம். அப்ப கஃபுல் அதா, நம்ம இந்த இடத்துல நிக்கிறோம், வாரம் டென்ஷன் ஆகுவான், இந்த இடத்துல பந்தல் அடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், இது ஹைவே, இது வார வாகனம் ஸ்பீடா வாரது அப்படிங்கறது நம்ம என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்ப நாம ஒரு இடத்துல ஒன்று கூட பேசிட்டு இருக்கிறோம் சொன்னா கண்டிப்பா அது அங்க ஏதாவது சாப்பிட போறோம், நம்ம ஒரு யோகத்தை சாப்பிட்டு ஒரு கப்பை தூக்கி போட போறோம், ஒரு பொலித்தீனை தூக்கி போட போறோம். அப்ப இதெல்லாம் நம்ம தூக்கி போடுறது வந்து அந்த இடத்துல ஒரு துர்நா கொஞ்ச நேரத்துல ஒரு உணவு நாலு நாளைக்கு பிறகு நாட்டம் எடுக்கும். அல்லது நம்ம போறது வந்து ஒரு உயிர் வழியாக மாறும். நம்ம தூக்கி போடக்கூடிய ஒரு யோகட் கப்ல மழை பெஞ்சு தண்ணி நின்று அந்த தண்ணியில நுழம்பு வந்தா அது டெங்காக இருந்தால் அது சுத்தமான தண்ணி தானே, சுத்தமான தண்ணியில டெங்கு வந்தா அந்த ஏரியாவுல டெங்கு நோய் பாதிக்கப்பட ஒரு ஆள் மௌத்தாகும். காரணம் நாம எங்கிறது நாலு பேருக்கு தெரியாது, அல்லாவுக்கு தெரியும். நாளை மறுமையில விசாரணை நடந்துகிட்டு இருக்கும். அப்ப கஃபுல் அதாங்கிறது ரோட்ல கிடக்கிற கல்லு முள்ளு மட்டும் கிடையாது, மனுஷனுக்கு டிஸ்டர்ப் ஆகிருக்கிற எதையுமே நாங்க என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது அப்படிங்கிறத நாங்க தெளிவாக பாதுகாத்துக் கொள்ளணும். அதே மாதிரியாக ஒரு பக்கம் வந்து நிக்கல் கலராக இருக்கக்கூடிய சைனிங்கா சூரிய வெளிச்சம் பட்டா அது அதுல பட்டு தெரிக்கக்கூடிய சில பொலித்தீன்கள் இருக்கும். உதாரணமாக பாய்மா பக்கெட்டினுடைய உள்பக்கம் அது வந்து என்ன செய்யுது, ஒரு பொலித்தீன் பட்டோன்னு வெளிச்சம் பட்டோன்னு அது ரீஃப்ரெஷ் ஆகுது, அதை படுது. இது ரோட்ல கிடக்கிற நேரம் அதுல பட்ட வெளிச்சம் வந்து ரீஃப்ரெஷ் ஆகி ஒரு டிரைவருக்கு கண்ணை மறைச்சிட்டேன்னு அவன் டென்ஷன் ஆகும், ஆக்சிடென்ட் ஆகும். அப்ப ரோட்ல நம்ம தூக்கி போட்ட ஒரு சலுகை, ஒரு பேப்பர், அதை சில நேரம் காத்துல பறந்து ஓடி போற வாகனத்தினுடைய விண்ணிஸ்கிரீனை மறைச்சிருமாக இருந்தா அங்க டிஸ்டர்ப் ஆகிடுது. அப்ப இதெல்லாம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கஃபுல் அதா, பாதையில அடுத்தவனுக்கு தொந்தரவு செய்யக்கூடியதை நீக்கிறோம், போட்டுறக்கூடாது, தடுத்துறணும். நிக்கிற இடத்துல இருக்குதுன்னா அதை எடுத்துட்டு நம்ம அந்த இடத்துல எச்சரிக்கை போட வேண்டிய ஒரு கட்டாய கடமை இருக்குது. நம்ம ரோட்ல நிக்க அந்த இடத்துல ஒரு குழி, மழை பெஞ்சு தண்ணி நிக்குது, தண்ணி எல்லா இடத்துலயும் நிரம்பி இருக்கும், குழி இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாது, நமக்கு தெரியுது. அந்த இடத்துல ஒரு எச்சரிக்கை போட்டோம், ஒரு கம்பை நாட்டி அதுல ஒரு சிவப்பு ஒரு ஒரு பேப்பரையோ அல்லது ஒரு சிவப்பு துணியோ பறக்க விட்டு ஒரு எச்சரிக்கை பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் சிவப்புன்னு சொன்னா நம்ம எல்லாரும் அப்படி பழகிட்டோம். சிவப்பு இருந்தா அப்படியே எச்சரிக்கிறான், சிவப்பு கொடி பறக்குது, சிவப்பு போடுது, கம்பு நாட்டி இருக்குது, இந்த இடத்துல ஏதோ டேஞ்சர். அப்ப வாசிக்க தெரியாதவனும் பார்த்து எடுக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜ் தான் வந்து இந்த சிவப்பு அடையாளங்கிறது. அப்ப நாம நிக்கக்கூடிய நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு குழி இருக்குது, ஒரு கானுக்கு கொங்கிரீட் தட்டு போட்டு மூடாம ஒரு இருக்குது. அந்த தெருவுக்கு புதுசா வரும், அதுல விழுந்துடுறான். விழுந்ததுக்கு பிறகு அஞ்சாவது ஆள் விழுந்திருக்கிறது எண்ணி புதுனம் பார்க்கக்கூடிய ஆளா நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. நாலு பேருக்கு அநியாயம் நடக்குது அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்யக்கூடாது, பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்க பார்க்கலாம். இது வந்து கஃபுல் அதா அப்படிங்கிறதுக்குள்ள நாங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக சொல்றது என்னன்னு சொன்னா ரத்து சலாம், சலாத்துக்கு நீங்க மறுமொழி சொல்லணும். பாதையில நீங்க நின்றுட்டீங்கன்னு சொன்னா சலாத்துக்கு கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும், மறுமொழி சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரோட்டை போறவன் வரவன் எல்லாம் வந்து என்ன செய்வான், சலாம் சொல்லுவான். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்படுது, அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஐயுல் இஸ்லாம் ஹைர், இஸ்லாத்துல சிறந்த ஒரு விடயம் என்ன யார சொல்லலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்துல சிறந்தது என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. துத்இமு தஆம் வ தக்ரஉ ஸலாம் அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப்ன்றாங்க. நீ விருந்தோம்பல் செய்வதும் தெரிந்தவன் தெரியாதவனுக்கு சலாம் சொல்லுவதும் அதான் இஸ்லாத்தினுடைய மிக சிறப்பம்சம் அப்படிங்கிறாங்க. விருந்தோம்பல் செய்ய, தெரிந்தவன் தெரியாதவன் மீதும் சலாம் சொல்லு அப்படிங்கறத நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப விருந்தோம்பல் விடுங்க, சலாம் சொல்றதை எடுத்தா இந்த சலாம் சொல்றது தெரிஞ்சாக்களுக்கு மட்டும் இல்லை, தெரியாதாக்களுக்கும் சலாம் சொல்லணும். இப்ப நம்முடைய ஸ்டைல் என்னன்னு சொன்னா, எல்லாரும் முஸ்லீம் என்று நல்லா தெரியும், இது வேற பார்ட்டி சலாம் சொல்ல மாட்டேங்கிறான், இது பார்ட்டி வேற, இது அந்த பள்ளி, இது அவங்க வேற குரூப், இவங்க இஎம்பி, இப்படி அரசியல் கட்சியிலே சலாம் சொல்ல மாட்டேங்கிறான். அப்ப ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு சலாம் சொல்லணும். அவன் யாரா இருந்தா உங்களுக்கு என்ன, ஏதோ புதுமுகம். தக்கரவு சலாம் அலாமன் அரஃப்த வமன் லம் தஅரிஃப், தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாம் மீது சலாம் சொல்லு. அந்த சலாத்துக்கு அவ்வளவு பெரிய நன்மைகள் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்கிறான், வச்சிருக்கிறான். அப்ப வர்றவன் நம்மளால தெரிஞ்சோ தெரியல சலாம் சொல்லிக்கிட்டு போவான். ஆனா ஒரு சட்டம் இருக்குது, நிற்பவர் மீது நடந்து போபவர் சலாம் சொல்வார், உட்கார்ந்திருப்பவர் மீது நின்று கொண்டிருப்பவர் சலாம் சொல்வார், அதிகமானவர்கள் மீது கொஞ்சமாக இருப்பவர் சலாம் சொல்வார். அதனாலதான் ஸ்கூலுக்குள்ள ஆசிரியர் நுழைவது அவர் ஒரு ஆளுதான், மாணவர்களுக்கு ஆசிரியர் தான் சலாம் சொல்லுவோம். ஆமா, நம்ம நம்ம ஸ்டைல் என்ன, ஆசிரியர் போனோம்னா பிள்ளைகள் எல்லாம் எழும்பி சலாம் சொல்லுவாங்க. எழும்புறதே ரசூலா தடுத்தாங்க. அதிகமானவர்கள் கொஞ்சம் பேருக்கு சலாம் சொல்றது, ஒரு கொஞ்சம் பேர் தான் அதிகமானவருக்கு சலாம் சொல்றது. இப்போ பாதையில நாம தான் நிக்கிறோம், பாரவன் சலாம் சொல்லுவான், முன்னாடி வம்பா போச்சு, நம்ம விடத்து நின்று பேசிட்டு இருக்க முடியலையே, பாரவெல்லாம் சலாம் சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு நீங்க எரிச்சல் பட்டா நிக்கிறத விட்டுருங்க. அதான் முக்கியம், பாதைக்குரிய சட்டம் அதான். வர்றவனுக்கு நீங்க சலாத்துக்கு பதில் சொல்லலாட்டி அவன் டென்ஷன் ஆயிடுவான். இந்த ஊர்க்காரன் ஒரு மாதிரியா இருக்கான், எவனுமே சலாத்துக்கு மறுமொழி சொல்ல மாட்டேங்கிறான், அவன் பதட்டப்பட்டுவான். வர்றவன் வந்தா சளைக்காம சிரிச்ச முகத்தோடு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தயாரா உட்காருங்க, இல்லாட்டி உட்கார வேணான்றாங்க.
பாதையில நீங்க நிக்கிறதா இருந்தால் இதுக்கு தயாரா இருந்தா நீங்க இல்லாட்டி செய்ய வேணாம் அப்படின்றாங்க. அப்ப சலாம் சொல்வது, அந்த சலாம் சொல்றதை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையில சூரத்து நிசாவுல சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, இதா ஹுய்யிதும் பி தஹிய்யத்தின் ஃபஹய்யு பி அஹ்ஸன மின்ஹா அவ் ருத்துஹா இலல்லாஹ் இன்னல்லாஹ கான அலா குல்லி ஷைஇன் ஹஸீபா. உங்களுக்கு சலாம் சொல்லப்படுமாக இருந்தால் ஃபஹய்யு பி அஹ்ஸன மின்ஹா, அதை விட சிறந்ததை நீங்க பதிலா கொடுத்துடணும். இப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா அதை விட சிறந்தது வஅலைக்கும் ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹின்னு சேர்த்துருங்க. அவ அலைக்கும் ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹி வந்து வபரகாத்துஹு சேர்த்துடணும், இன்னும் அதிகமா இருக்கும். அப்படி இல்லை என்றால் அவர் ருத்துஹா, அவர் சொன்னதையே திருப்பி சொல்லுங்க. சிலர் அஸ்ஸலாமு அலைக்கும், நான் வஅலைக்கும் ஸலாம்ன்றலாம். ஆனா சிறந்தது அவர் சொன்னதை விட நாம கொஞ்சம் அதிகபட்சமா சொல்றது. இது சலாம் சொல்ற ஒழுங்கு. அப்ப சலாம் சொல்லும் போது அவன் வந்து என்ன செய்வான், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்ன்றான். இவங்களுக்கு என்னடா இது அலைக்கும் சலாம் அப்படின்றாங்க. அந்த சலாத்தை கூட வாய்க்குள்ள முணுமுணுத்துக்குவாங்க. அப்பவே அவன் மனசு வந்து பாதிக்கப்பட்டுரும். அந்த சலாம் சொல்றதுலயே பல ஸ்டைல நம்ம ஆட்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. கடனை எப்ப தருவேங்கிற சலாம் எல்லாம் இருக்குது. எப்ப தருவ அப்படிங்கிற சலாம் எல்லாம் இருக்குது. சலாம் அலைக்கும் அப்படின்ற ஒரு பார்வை பார்த்தோன்னே என்ன என்ன காசு இன்னும் பெறலையே அப்படிங்கிற ஒரு சலாம் இருக்குது. அப்ப இதுல வந்து யாசகம் கேட்கிற சலாம் எல்லாம் இருக்குது. பிச்சை எடுக்கிறதுக்கெல்லாம் என்ன செய்யறாங்க, அந்த சலாத்துடைய ஸ்டைல் நமக்கு சொல்லணும். என்னமோ வம்பு வாரான், என்னமோ செய்யறான், அந்த சலாத்துக்கு அர்த்தம் நம்ம கிட்ட கேட்க போறான் அப்படின்னு எல்லாம் இருக்குது. அப்படி இல்லாம சலாம் என்பது நன்மையை கருத்தில் கொண்டு சொல்லும் போது அது அழகான ஒரு சலாமாக இருக்கும். சலாத்துக்கு மறுமொழி சொல்லும் போது அதை விட அழகான ஒரு விடயத்தை சலாத்துக்கு மறுமொழியாகவும் நாங்கள் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நாங்க அதுல பார்க்கலாம். அதே மாதிரியாக அடுத்த ஒரு பாதை ஒழுங்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர். நன்மை ஏவி தீமையை தடுக்கணும். நீங்க ரோட்ல நின்றா நமக்கு என்னன்னு இருக்கக்கூடாது, தப்பை சுட்டி காட்டணும், கரெக்ட் சரியானதை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது இல்லாம நீங்க ரோட்ல நிக்க கூடாதுங்கிறாங்க. தப்பை சுட்டி காட்டுறதுல ஒரே ஒரு விஷயத்தை வந்து நம்ம கவனிக்காம செஞ்சு அதுல மட்டும் சரியா இருக்கும். இந்த நன்மை ஏவி தீமையை தடுக்கிற விஷயத்துல தப்பை சுட்டி காட்டுறதுல ஒரே ஒரு விஷயம் பெண்கள் கூட செஞ்சிருவாங்க. ஒருத்தன் சைடு ஸ்டாண்ட் எடுக்காம பைக்கில் போயிட்டோம்னா பெண்களே ஸ்டாண்டு அப்படின்றாங்க. ஒருத்தன் ஹெட்லைட் பண்ணாம போயிட்டு இருந்தா இப்படின்றாங்க. ஹெட்லைட் இது ரெண்டும் தான் இன்றைக்கு தீமையை தடுக்கிறது. இதுல ஒரு டேஞ்சர், வெட்டும் போது நீ விழுந்துருவ, இந்த ஹெட்லைட் இன்னொருத்தனுக்கு டேஞ்சர் ஆகும், அது ஓவனுப்பா பட்ட பகல போற ஹெட்லைட் போட்டுட்டு போற. சைட் ஸ்டாண்டுங்கிற விஷயத்துல மட்டும் சண்டைக்காரனா இருந்தாலும் சொல்லி கொடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம். இதை நம்ம என்ன செய்யணும், தீமையை தடுக்கிற ஒரு விஷயத்துல எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இது மட்டும் இல்ல, மூணு பேர் சேர்ந்துகிட்டு பெண்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போறாங்கன்னா அங்கேயும் தீமை நடக்குது, தடு அங்கேயும் தீமை நடந்துகிட்டு இருக்குது, தடுத்தே ஆகணும். அந்த இடத்துல நிப்பாட்டணும். வாங்க, என்னென்ன போற போக்கு, சரியா போங்க, இறங்குங்க, துறப்பத்தாங்க, லைசன்ஸ் இருக்கு அவங்கள்ட்ட, உங்க வாப்பா வர சொல்லுங்க, என்னால டேஞ்சர் இருக்கு, உன்னால டேஞ்சர் இருக்குது. இந்த எத்தனை பிள்ளைகள் ஆக்சிடென்ட்ல வந்து மௌத்தாக இருக்குது, கால கையை இழந்துகிட்டு தலையில அடிபட்டுக்கிட்டு உயிரை இழக்கிற நிலைமைக்கு போய் குற்றுயிராக திறந்துகிட்டு கோமாவுக்கு போய் எத்தனை பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. காசு பணம் மட்டும் இல்ல, அவங்க சித்திரவதை அனுபவிக்கிறத தாங்க முடியாம எல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க. காலு கையை முடக்க முடியாம எத்தனை பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. யார் விட்ட தவறு இது? சின்ன சின்ன கவனக்குறைபாடுகளால் ஏற்படக்கூடிய பாரிய விபத்துக்கள் இது நடந்துட்டு இருக்கு. அப்ப நன்மை ஏவி தீமையை தடுத்துக்கிற இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பாதையில நாங்க நிக்கிறதாக இருந்தால் நன்மை ஏவி தீமையை தடுக்கிறது இது பெரிய முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். அப்ப தீமையை தடுக்கிறது நன்மை ஏவுறங்கிறதுக்குள்ள எதுவெல்லாம் வரும் தெரியுமா? நம்ம ரோட்ல நிற்கும் போது வாரவன் நிப்பாட்டி நம்மகிட்ட ஒரு விலாசம் கேட்பான், வாரவன் நிப்பாட்டி ஒரு அட்ரஸ் கேட்பான். சளைக்காம அவங்களுக்கு விலாசத்தை சொல்லிக் கொடுக்கறதுல ஒரு பெரிய நன்மை இருக்குது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, முஸ்லிம் கிரந்தத்துல பதிவா இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், யார் ஒருவர் இன்னொருவருடைய கஷ்டத்தை லேசுபடுத்தி கொடுக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய கஷ்டத்தை இந்த உலகத்திலும் மறுமையிலும் லேசுபடுத்தி கொடுக்கிறான். வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கான அல் அப்து ஃபீ அவுனி அஹீஹி. நீங்க இன்னொருவருக்கு உதவி செய்யும் போதெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவியிலே நீங்க இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இது முஸ்லிம் கிரந்தத்துல பதிவா இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்ப இன்னொருத்தருடைய கஷ்டத்தை லேசுபடுத்தி கொடுத்தா, இன்னொருத்தருக்கு ஒரு வழிகாட்டி கொடுத்தா, இன்னொருத்தருக்கு உதவி செஞ்சு கொடுத்தா, நீங்க போய்க்க மாட்டீங்க, வாங்க பின்னால வாங்க அப்படின்னு போய் விட்டுட்டு போனா சாதாரணமா நினைக்க கூடாது. அவ்வளவு பெரிய நன்மை அதுல இருக்கிற அவங்களுடைய மனநிறைந்த பிரார்த்தனை இருக்கிறது. கண்டிப்பாக அல்லாஹ் அதுல ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப ஒரு நல்ல மனம் படைத்தவர்கள் வழிபோக்கர்களுக்கு உதவி செய்வதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த வழிபோக்கர்கள், பயணத்துல இருக்கக்கூடிய அந்த வழிபோக்கர்கள் அப்படிங்கிறவங்க விஷயத்துல பல இடங்கள்ல இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சக்காத்து போற தகுதியானவர்கள் கூட அவங்க ஒருத்தரா இருக்கிறாங்க. பயணத்துல வந்து சொத்துக்களை இழந்துட்டாங்க, களவு போச்சு அல்லது தீர்ந்து போச்சு, வேற வழியில் அவங்க திரும்பி போகணும், அவங்களும் கூட அந்த ஜக்காத்துல ஒரு பங்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத நாங்க பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, அப்ப இவங்க வந்து தடுமாறிக்கு நிக்கிறாங்க, ஒரு இடத்துக்கு போகணும், எல்லையை கேட்கிறாங்க, ரூட்டு கேட்கிறாங்க, ஏதாவது போகணுங்கிறாங்க. அப்படிங்கும் போது நம்ம சளைக்காம அவங்களுக்கு கஷ்டமும் இல்லாம நம்பிக்கையாக வார்த்தைகளை, இந்த ரூட்ல வந்து ஆறு மணிக்கு மேல போகாதீங்க, யானை இருக்கும், இது ஷார்ட்கட் தான், ஆனா உங்களுக்கு பிரச்சனை, தூரமா இருந்தாலும் இதுதான் உங்களுக்கு சேஃப்டி, நீங்க பெண்களோட வந்திருக்கிறீங்க, அந்த ரூட்டை பிடிச்சுக்கோங்க என்ற ஒரு நல்ல ஒரு பதிலை நம்ம கொடுக்கும்போது அவங்க மனம் நிறைஞ்சு கொள்வாங்க, நமக்காக துவா செய்வாங்க. அப்ப நன்மை ஏவி தீமையை தடுத்தல் அப்படிங்கிற விஷயத்துல அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறதும் இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவே இருக்கிறத நாங்க பார்க்கலாம். எனவே இந்த பாதை ஒழுங்கு சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொல்றாங்க. இது போல இது அந்த ஹதீஸ்ல இன்னொரு ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பாதையில், அதாவது மனிதர்கள் நடமாடக்கூடிய பாதையிலும் ஓய்வெடுக்கக்கூடிய மர நிழல்களிலும், மரங்களுக்கு நிழல் இருக்குது, ரோட்ல வயல்கள்ல சில இடங்கள்ல மரங்கள்ல நிழல் இருக்கும். அந்த மர நிழல்களிலையும் மக்கள் போகக்கூடிய பாதைகளிலும் மலசலம் கழிப்பவர்களை அல்லாஹ் சபிக்கிறாங்க. அவர்கள் மீது ரெண்டு விஷயம் சாபத்துக்குரியதுங்கிறாங்க, ரெண்டும் பெரிய சாபத்துக்குரியது அப்படிங்கிறாங்க. அப்ப இது மக்கள் போகக்கூடிய பாதை, அதை அசிங்கம் பண்ணக்கூடாது. இப்ப நம்ம இந்த ரோடு மட்டும் பாதை இல்லை, நம்ம வயல் நிலங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா மக்கள் நடந்து நடந்து புல்லு செத்து போய் ஒத்தையடி பாதைன்னு நம்ம சொல்லுவோம். அதுல அதுலதான் போவாங்க. அதுல போய் அசிங்கம் பண்ணி வச்சா திட்டிக்கிட்டு போவான், இவன் பண்ண காரியம் தான், அவன் மனசு நொந்து போகும், அவன் வேதனைப்படுறான், இது சாபத்துக்குரிய ஒரு விடயம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இது ஒரு நல்ல நிழல் தரக்கூடிய மரம். கண்டிப்பாக மக்கள் அந்த இடத்துல ஒரு நிழல், நம்ம ரோட்ல போகக்கூடிய நேரத்துல பார்க்கலாம், வெளியூர்ல இருந்து வரக்கூடியவங்க கட்டிக்கிட்டு வந்த சோத்தை வந்து ஒரு மர நிழல் அப்படியே உட்கார்ந்து விரிச்சு வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நம்ம பார்த்துட்டு போவோம், நம்ம ஊர்ல இப்படி எல்லாம் வந்து அழகா ரசிக்கிறாங்க அப்படின்னு. அந்த இடத்துல அசிங்கம் பண்ணி வச்சா, வீட்டுல இருக்கிற குப்பை பேக்க கொண்டு போய் கொட்டினா, ஒரு துர்நாற்றத்தை செத்து போன பூனையை கொண்டு போய் அந்த இடத்துல போட்டா, அசிங்கம் பண்ணி வச்சா, அந்த இடத்துல வந்து உட்காரக்கூடியவங்க இறங்கி பாயை விரிச்சுட்டு என்னடா நாள் திட்டிக்கு திரும்ப இறங்குவாங்க, மனசு பாதிக்கப்படுது. அப்ப அந்த காலத்துல வந்து ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போற தேவைகளை வந்து நிறைவேற்ற வேணாம்னு சொன்னா இன்னைக்கு அந்த வேலை செய்ய மாட்டேங்கிறோம். பப்ளிக் டாய்லெட் இருக்குது, போற இடத்துல ஹோட்டல்கள் இருக்குது, பள்ளி வாசல்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம நல்லா கவனிக்கலாம். ஆனாலும் அந்த அசிங்கம் பண்ற விஷயம் இருக்கத்தான் செய்யுது. அப்படியே வாகனத்தை சைட் பண்ணி அப்படியே குப்பையை தூக்கி போட்டுட்டு போறாங்க, நாத்தத்தை போட்டுட்டு போறாங்க. அது மக்கள் உட்கார இடம், மக்கள் ஓய்வெடுக்கிற இடம், மக்கள் ஒன்று கூட இடம் அப்படி என்று சொல்லும். விடிஞ்சா அந்த இடத்துல சந்தை ஒன்று கூட போகுது, இரவு அந்த இடத்துல குப்பையை கொண்டே போட்டுட்டு போறான். அவன் வீட்டுக்கு நாத்தம், ஆனா அடுத்தவங்களுக்கு நாத்தம் இல்லையா? அப்ப இப்படியான காரியங்களை பண்ணக்கூடாது. அப்ப பாதைகளுடைய ஒழுங்கை வந்து இதுல நாங்க பேண வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. சிலருடைய வீட்டுக்கு முன்னாடி என்ன பாத்ரூம் தண்ணி, குசினி தண்ணியில வந்து ஓட்டுக்கு விட்டுட்டு பேசாம இருந்துட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நாற்றமா இருக்கும், அந்த இடத்துல நிலம் சதுப்பு நிலமா மாறும், அந்த இடத்துல ரொம்ப அசிங்கத்தை அடுத்தவங்க அனுபவிக்க வேண்டி இருக்கும். உன்னுடைய வீட்டு தண்ணி, உன்னுடைய கிச்சன் தண்ணி, உன்னுடைய பாத்ரூம் தண்ணி, அதை வந்து ரோட்டுல விட்டு அதை அசிங்கப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்குமாக இருந்தால் நம்ம அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்ப அதுக்குரிய ஏற்பாட்டை நம்ம செய்யணும். நம்ம வீட்டு விஷயத்துல நாம சுத்தமா இருக்கணும், நம்ம வீட்டுக்கு முன்னாடி நாம சுத்தம் பண்ணணும், நம்ம தெருவை நாம சரியா வச்சிருக்கிறோம். அப்ப இந்த விஷயத்தை நாங்க தெளிவாக கவனித்தால் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த பாதை ஒழுங்கு, இந்த ஒழுக்க விஷயங்களை நாங்க கவனமாக இருந்துட்டால் நாம நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்களாக இருப்போம். சாதாரண சொல்லணுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, ஒரு கொப்பு, ஒரு மரத்தினுடைய ஒரு கொப்பு விஷயத்தில் ஒருவன் சொர்க்கம் போகலாம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லுவாங்க, மரத்துல கொப்புக்கு சொர்க்கம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க போகும்போது டிஸ்டர்ப் ஆயிருக்கக்கூடிய ரோட்டுல விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு கொப்பை வந்து ஒருத்தன் வெட்டி ஓரமாக்குறான், அதனால சொர்க்கத்தை கொடுக்குறான் அல்லாஹ்ங்கிறாங்க. அப்ப எவ்வளவு ஒரு தர்மமான விஷயம் இது.
அப்ப நாங்க மரத்தை வச்சுக்கிறோம், கொப்பு போட்டுக்கிட்டு இருக்குது, போறவனுக்கு டிஸ்டர்பா இருக்குது. அப்ப இது எவ்வளவு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். அதை வெட்டி வெளிசாக்கி பாதையை சீராக்கி அடுத்தவங்களுக்கு வழியை கொடுத்தாலே சொர்க்கம் கிடைக்குது என்றால், டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அதை வச்சுக்கிட்டு நம்ம அழகுதான் அவனுக்கு கஷ்டம் அப்படின்னு வச்சிருந்தால் அது எவ்வளவு தொந்தரவா இருக்குங்கிறத நாம புரிஞ்சு கொள்ள வேண்டும். பாதசாரிகளுக்கு வழிவிட்டு பாதசாரிகளுக்கு தொந்தரவு செய்யாம பாதையின் ஒழுங்குகளை பேணினால் அது இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகான ஒரு ஒழுக்க விழுமியம் என்கிறத நாங்க தெரிந்து கொள்ளணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம
بسم الله الرحمن الرحيم.